இன்னைக்கு நைட் நம்ம வீட்டில் இரவு சாப்பாடு.
காசு இருக்கிறப்ப வந்தீங்கன்னா மட்டன், அதிகமாக காசு இருக்கிறப்ப வந்தீங்கன்னா மட்டன் கிரேவி, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறப்ப வந்தீங்கன்னா சிக்கன், காசே இல்லாதப்ப வந்தீங்கன்னாக்கா தேங்காய் சட்னி இல்லை முட்டை குழம்பு.
கொஞ்சம் தேங்காய் சட்னி, முட்டை குழம்பு, 3 விதமாக கெஸ்ட்டுக்கு இதுதான்.
ஆ. ஆ.
நம்மளால நிறைய காசு வருமா டக்குன்னு மட்டன் கிட்டலாம் செஞ்சு தடபுடலாம் பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட இரவு சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் இட்லி முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு வந்து முட்டை குழம்பு நம்ம வந்து சப்பாத்தி சாதம் இது மாதிரி வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இட்லி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
சப்பாத்திக்கு ஏதாச்சும் சாப்பிடுவாங்களா?
சப்பாத்திக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்.
முட்டை கிரேவி மாதிரி இப்படி தொக்கு மாதிரி வச்சு முட்டை வச்சு போட்டு பண்ணி தொக்கு.
அது தொக்கு.
நான் முட்டை குழம்பு இட்லி நாங்கள் தோசைக்கெல்லாம் நிறைய டைம் வச்சுருக்கேன் தான், நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்துட்டு மாவு இருக்குது. இப்போ தான் முட்டை நாங்கள் வர்றப்ப தான் வாங்கிட்டு வந்தேன். 5 முட்டை வாங்கிட்டு வந்தேன். முட்டை வச்சு சூப்பராக முட்டை குழம்பு இட்லி தான் ஊற்ற போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அப்புறம் என்னம்மா, ஏன்னா திரும்ப மழை இருக்காம்ல.
ம்.
இப்போ தான் தண்ணியெல்லாம் ஓரளவு வடிகட்டியிருக்கிறோம். இப்போ தான் வந்து பெஞ்ச 2 நாளுக்கு முன்னாடி பெஞ்ச மழை தண்ணியெல்லாம் இப்போ தான் நாங்கள் இன்றைக்கி தான் ஒரு வழியாக எல்லாத்தையும் வடிகட்டி முடிச்சிட்டோம். அடுத்து திரும்ப மழை வருதாமா பார்ப்போம். அதுவாக அது இயற்கையாக அது என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், நம்மளும் எதிர்த்து போராடுவோம். அதான் என் ஃப்ரெண்டு இப்போ தான் பேசினான். என் ஃப்ரெண்டு ராதிகான்னு இப்போ தான் ஃபோன் பேசினேன். என்னடி போய் வீட்டை சுற்றி வெள்ளத்தில் சிக்கிட்டு இந்த பாடுபடுற, யூடியூப்பை திறந்தாலே நீ வெள்ளத்தில் தவிக்கிற மாதிரி தவிக்கிறேடி, பேசாமல் கோடையில் வீட்டை கட்டிட்டு போயிருக்கலாம்லடி, பேசாமல் மனாவுலேயே கடந்திருக்கலாம்லன்னா, ஏன் 2 மாதம் வாடகை மிச்சமாகுதுலடின்னு மட்டும் அதான் 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம பேசுகிறப்ப நாங்கள் வந்துட்டு நம்ம 2 மாதம் வாடகை கொடுக்கலனாலும் நம்ம மன்னார்குடியில் இருக்கிறப்ப எப்படியோ வாடகை கொடுத்தோம்ல, அந்த 6000 இப்போ 2 மாதம் மிச்சம் பண்ணவே இல்லையே. 6000 6000 12,000 நிறைய என்கிட்ட மிச்சம் இருக்கணும்ல. வாடகை அங்கே எப்படி கொடுத்தோன்னு நமக்கு தெரியலை. இப்போ இவ்வளோ நாள் கொடுத்த பணத்தை இப்போ ஏன் சேமிக்க முடியலைங்கிறது எனக்கு தெரியல. இப்போ அதான் அவனை மட்டும் நாங்கள் பேசிக்கிட்டோம், பேசாமல் இருந்திருக்கலாம் போலடி, ஏதாவது மழை காலம் முடிஞ்சு கூட வந்திருக்கலாம் போல அப்படின்னு சொல்லி மட்டும் அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். அது அப்படி தாண்டின்னு மட்டும் 1 மணி நேரம் கதை ஓடிட்டு இருந்துச்சு.
இல்லை, இதில் இந்த மழை காலத்தில் வந்ததில் ஒரு பெனிஃபிட் என்னன்னாக்கா, நம்ம எடுத்த உடனே அந்த அனுபவம் கிடைச்சிருச்சு. ஒரு அனுபவம் கிடைச்சிருப்புல, எது எது இதாகும். ஏன்னா இப்போ நம்ம திடீர்னு வருவோம், கோடை காலத்தில் வருவோம், ஒரு ஒரு 5-6 மாதம் நல்லாயிருக்கும். நல்லா அப்போ வந்து எந்த இது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம இருந்துட்டு திடீர்னு மழை சீசன் வர்றப்ப கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இப்போ எடுத்த உடனே அந்த அனுபவம் நமக்கு கிடைச்சிட்டு அப்போ வந்து இப்போ ஏன்னா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மண் இப்போ தானே புதுசாக தானே அடித்தோம். அதெல்லாம் இந்த மழைக்கு நல்லா செட் ஆகிரும்.
அப்படின்னு அதான் சொன்னான். பேசிட்டு வந்துட்டு அதான் வந்தோம். இப்போதான் நான் தான் சொன்னேன், இப்போ தாண்டி தண்ணியெல்லாம் காலி பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே நியூஸில் வேற நவம்பர் 25ஆம் தேதியெல்லாம் அதுவும் நம்ம மாவட்டம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் கனமழை இருக்காமா, பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசி.
இல்லை, இப்போ இந்த இது இனிமேல் மழை பெஞ்சா முன்ன வந்து வெட்டி விடாமல் இருந்தோம்.
ம்.
ஆனால் இனிமேல் மழை பெஞ்சதுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் அடித்து, ஆனால் வாய்க்காலில் தண்ணி கம்மியாக போகணும்.
ஆமாம், இல்லைன்னா வெளியில் ஓடிடும், இல்லைன்னா ஓடாது அங்கே.
வாய்க்காலில் இல்லாமல் அந்த மழை பெஞ்சதுன்னா ஓகே தான், வடிகட்டிடலாம். வாய்க்காலையும் மட்டமாக போணுச்சுன்னா கஷ்டம்தான் கொஞ்சம்.
அம்மா குழம்பு வச்சுக்கலாமா?
ம். Ready start.
முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு எல்லா பொருளுமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி. தக்காளி வந்து 2 தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்க பட்டை வகை மசாலா வந்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா. இதுதான் தேவையான பொருள். முட்டை, லாஸ்ட்டாக போட கொத்தமல்லி. எண்ணெய் ஊற்றிக்கொள்வோம். எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை வகை சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் வாசனை வருகிறதா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசம் வருது. இது கூடயே வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துப்போம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி சேர்த்துப்போம். நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிட்டோம்.
ஆ.
நம்ம வீடியோ எடுக்கலையா?
எடுக்கலையே.
தக்காளியை சேர்த்துக்கலாம்னு சொன்னப்ப வீடியோ எடுக்கலையா?
இப்போ அரிசி ஊற்றுனதை வச்சிருந்தேன். நான் செட்டிங்ஸ் மாற்றிக்கிட்டு இருந்தேங்க. ஆ.
நான் தக்காளி இப்போ ஊற்றலாமா?
ஆ.
தக்காளி முன்னாடியே ஊற்றிட்டேன். அந்த சாறை வந்து லேசாக அலம்பி ஊற்றி விட்டேன்.
இப்போ அரைச்சி ஊற்றுனது தானே? அப்படியா? அப்போனா எடிட் பண்ணலாம் தான் தெரியும் முன்னாடி இருக்கா இல்லையான்ட்டு.
பக்கத்துல தான் நிற்கிறீங்க. தக்காளி சேர்த்துட்டு லேசாக அந்த தண்ணியை கழுவி ஊற்றி விட்டேன்.
ம். மசாலா.
மசாலா கொஞ்சம் லேட்டாக போடுவோம். ஆனால் வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துப்போம். நல்லா மசாலா சேர்த்து வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்க வேண்டியதான்.
மசாலா அதிகம் போன மாதிரி இருக்கு.
இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ம்.
ம். என்ன சொல்கிறீங்க?
வீடியோ போடாமல் மறந்துட்டேன் பாரு.
இன்னும் போடலாம் போடலாம் வாங்க.
அதுக்கு.
மசாலா வந்துட்டு பாருங்க, வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா வந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு கொதிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இதில் காயெல்லாம் எதுவும் சேர்க்கலை. காயெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்க்கலாம். அதுவே போதுமான அளவாக இருக்கும். பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு போட்டுக்குவோம். அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்ல,
சரி சரி, இப்போ சொல்லு. இப்போ சொன்னீங்க.
நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த சைடு வந்து நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. இட்லிக்கு வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு விடுவோம். ஏன்னா முட்டை குழம்பு வந்து சீக்கிரம் ரெடி ஆகிடும். இந்த சைடு நம்ம இட்லி ஊற்றி வச்சோம்னா முட்டை குழம்பு ரெடி ஆகிறதுக்கும் இட்லி வேகிறதுக்கும் ரெடியாக இருக்கும். தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இட்லியை ஊற்றி வைக்க வேண்டியதுதான். இட்லி ஊற்றி வச்சுருவோமா? தண்ணி சூடாயிடுச்சு.
கொசு கடிக்குதுங்களா?
கொசு தான் கடிச்சு தள்ளுது.
கொசுவலை இப்போ காணாம என்ன பண்ணுவீங்க?
கஷ்டம்தான்.
ம்
புது கொசு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். தண்ணி சூடாகிட்டா?
ம் ரெடியாக வாங்க. முட்டை குழம்பு நல்லா கொதிக்கிறது. நாங்களாம் வந்து நிறைய ஊற்றி சாப்பிடுவோம். அதனால எங்களுக்கெல்லாம் கெட்டியாக வச்சா பத்தாது. அதனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நம்ம இஷ்டப்படி வச்சு சாப்பிட வேண்டியதா. டேஸ்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தனியாகவே வச்சுருக்கேன்.
இல்லை இல்லை, கொஞ்சம் இதாக ட்ரையா.
ட்ரையாக தான் இதுக்கு மேலே ஆகாது மாமா.
ம்.
ரொம்ப தண்ணியாக இல்லை, கரெக்டாக இருக்கும்.
இரு இரு, மழை வர மாதிரி இருக்கு. மழை தானே?
ட்ரெஸ்ஸை பாரு, ட்ரெஸ் அள்ளிட்டாங்க
ம். ட்ரெஸ் வில காயுதா? மழையா?
எல்லாம்.
காற்றடிக்குது.
காத்தடிக்கிற மழை வரமாட்டேது.
ம். வண்டி வேற வெளில கிடக்கு.
ஊற்றலாம். குழம்பு நல்லா இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நல்லா வாசமாக முட்டை குழம்பு.
இதில் ஊற்றி வேறு இது பண்ண முடியல.
இதில் ஊற்றி ஊற்றி ஊற்றட்டா?
ம். எத்தனை முட்டை போடுற?
ஒரு முட்டை ஊற்றட்டா? சொல்லுங்க.
ஏன் ஒன்று ஒன்றா இது பண்ணுற? மொத்தமாக இது பண்ணு. ஒரு 3 முட்டை போடு போதும்.
ம் ஏதாவது மழை நேரம்லாம் முட்டை எதுவும் வீணாக போயிருந்ததுன்னா என்ன?
ம். ஓ. ம்.
அங்கே மண்ணாக்குள்ளெல்லாம் கூட அப்படியா ஆகாது. இங்கே ஊரில் எப்படி இருக்கணும்? ஒரு வேளை சப்போஸ் அவங்க முட்டை எடுக்கிறப்பயே என்னமோ கடப்படன்னு என்னமோ இரும்பு ஜாமான் அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டாங்களே. சப்போஸ் உடஞ்சி கிடஞ்சிருந்து டேமேஜ் ஆகியிருந்தால் நம்ம என்ன செய்வது? எல்லா நேரமும் இப்படி தான் பண்ணணும். ஆனால் எல்லா நேரமும் நான் அப்படி பண்ண மாட்டேன். எனக்கு அவங்க முட்டை எடுத்தப்பே என்னமோ என் மனசுக்கு தப்பாக படிச்சது கடையில். ஒரு வேளை வீணாக போயிருந்ததுன்னா போதுமா? 3
இன்னொன்று போட்டு விடு.
ஒன்று நான் வச்சுக்கிறேன். ஆம்லேட் போட்டுக்கலாம் நாளைக்கு காலைல.
தேங்காய் அரைச்சி ஊற்றணுமா?
இப்போ தேங்காய் வேணாமா, தேங்காய் ரொம்ப சாப்பிட்றோம் போயிடலாம். அவ்வளோதான், குழம்பு கொதிக்கட்டும். நம்ம போய் இதையெல்லாம் குப்பையில் போட்டுட்டு கையை கழுவிட்டு வருவோம். பாருங்க, இப்போ ரெடி பண்ண குப்பை, இப்போ யூஸ் பண்ண குப்பை எல்லாத்தையும் கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு வர்றேன். டஸ்ட்பின் நாங்கள் வெளியில் வச்சுருக்கோம், போட்டு வந்துடுறோம். ஆமாம், குழம்பு முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக புதினா கொஞ்சம் போட்டு இறக்கிடுவோம். இட்லி வந்து வெந்துருச்சு.
அக்கா இட்லி கடை.
ஆமாம், இட்லி கடை.
எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூடானாலும் தாக்கு பிடிப்பாங்க.
ஆமாம்
நெருப்பையே சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூடு தாங்குவாங்க. ஏங்க கமலாக்கா?
ஆமாம்.
கமலாக்கா இப்போ இருக்கிற பசிக்கே எனக்கு 10 இட்லி பத்தாது, ஆனால் 9 இட்லி தான் வந்துருக்கு. ஸோ
ஆ சொல்லுங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு ஈடு கொடுப்போம்.
நான் ஊற்ற மாட்டேனே,
அப்போ எனக்கு இந்த இட்லியை கொடுத்துரு, நீ எனக்கு தோசை ஊற்றி.
நான் கொஞ்சம் பெரிய இட்லியாக தான் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு பசிக்குதுன்னு தான் பெரிய இட்லியாக ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா?
நீ நல்லா இருக்க இட்லி பார்க்குறதுக்கு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட வாங்க. உங்கள் எல்லாருக்கும் சூப்பராக இட்லி முட்டை குழம்புல நல்லா சிக்கன் கிரேவியெல்லாம் செஞ்சு தரேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அது சுட சுட சூப்பராக செஞ்சு தரேன். இதுதான் இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில் இரவு சாப்பாடு.
காசு இருக்கிறப்ப வந்தீங்கன்னா மட்டன், அதிகமாக காசு இருக்கிறப்ப வந்தீங்கன்னா மட்டன் கிரேவி, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறப்ப வந்தீங்கன்னா சிக்கன், காசே இல்லாதப்ப வந்தீங்கன்னாக்கா தேங்காய் சட்னி இல்லை முட்டை குழம்பு.
ஆ கொஞ்சம் தேங்காய் சட்னி, முட்டை குழம்பு, 3 விதமாக கெஸ்ட்டுக்கு இதுதான்.
ஆ
நம்மளால நிறைய காசு வருமா டக்குன்னு மட்டன் கிட்டலாம் செஞ்சு தடபுடலாம் பண்ணுவோம். அப்படிலாம் கிடையாது. விருந்தாளி வந்தாலே காசு இருக்கோ இல்லையோ கடனை உடனே வாங்கியாவது விருந்தாளியை வந்து சந்தோஷமா சாப்பாடு செஞ்சு அமுச்சு வச்சிடலாம். சரி வாங்க, சாப்பிட்றீங்களா? அப்புறம் Okay done.
Okay done.
எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அம்மளு சாப்பிட்டு காமி, வீடியோவுக்கு சாப்பிட்டு காமி அப்படின்னாங்க. நான் எனக்கு இப்போ பசிக்கலாமா, உங்களுக்கு தானே பசிக்குதுங்கிறீங்க, நீங்கள் சாப்பிடுங்க நான் வீடியோ எடுக்கிறேங்கிறேன். எப்போ நான் வீடியோவில் முடியெல்லாம் வெட்டாமல் இருக்கேன், அவங்களுக்கு இப்போ முடி வெட்டலையா கொஞ்சம் தாடி அதிகமாகிடுச்சு. எப்போ நான் வரல நான் வரலங்கிறாங்க. யாரு இப்போ உங்களை பார்க்க போகிறான்னு நீங்கள் இப்படி பயப்படுறீங்க?
இப்போ பாருங்க தாடி எவ்வளோ பாருங்க எனக்கு.
தாடி அதிகமாக இருக்கான். அதனால வந்துட்டு நம்மளும் நான் சாப்பிட்டு காமிக்கல, நம்மளும் சாப்பிட்டு காமிக்கலங்கிறாங்க ஒருத்தவங்க. ஐயோ அப்பா, ஐயோ அவனை இனிமேல் வீடியோ வர மாட்டீங்கல்ல.
தப்பா தெரியுது.
மிக்க மகிழ்ச்சி. இதுதான் வந்துட்டு எங்கள் வீட்டில் இன்னைக்கு முட்டை குழம்பு இட்லி தான் இரவு சாப்பாடு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் வந்துட்டு முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
சரி, நான் சாப்பிட்டு காட்டுறேன். சாப்பிட்டு காட்டுறதுனால தானே.
ஏய் அப்பா வேணாம், இப்போ வேணாம் வேணாம் வேணாம்ப்பா, நீங்கள் சாப்பிடுங்கப்பா. வேறு தட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.